அசத்துகிறார் ஆசிரியர். திருமணம் செய்து கொள்ளவில்லை. இக்கணம் வரை சிக்கனமாகவே வாழ்ந்து சேமிக்கின்றார். சேர்த்த பணத்தை செலவு செய்கின்றார். எப்படி தெரியுமா? அக்கம் பக்கத்தில் விசாரித்து உறுதி செய்து கொண்ட பிறகு அந்த சின்னஞ்சிறிய வீட்டின் முன்னே படகு போன்ற காரை நிறுத்துகின்றார் ஓட்டுநர். இதுதாங்க ஐயா நீங்க தேடி வந்த வீடு என்று பின் இருக்கையில் ஆடம்பரத்தையே ஆக்கிரமித்த உடலோடு அமர்ந்திருந்த தன் முதலாளியிடம் சொல்கின்றார். யார் வீடுங்க ஐயா இது? நான் படித்த ஆசிரியருடைய வீடு இது. இன்னைக்கு இவ்வளவு வசதி வாய்ப்புகளோட நான் இருப்பதற்கு காரணமானவர்கள் இவரும் ஒருவர் என்று சொல்லியபடி வீட்டுக்குள் நுழைகின்றார் காரில் வந்த முதலாளி. அம்மா, என்னை தெரியுதா? நான் உங்ககிட்ட படித்த மாணவன். இப்போ வசதிகளோடு நல்ல நிலைமையோடு இருக்கின்றேன். அதற்கு நீங்களும் ஒரு காரணம். என் பையனுக்கு திருமணம் அழைப்புதழ் கொண்டு வந்தேன். நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று சொல்லி ஆடம்பர அழைப்புதழை மிக எளிமையான தோற்றத்தில் இருக்கும் அந்த ஆசிரியரிடம் கொடுக்கின்றார். ஆசிரியர் மகிழ்ச்சியோடு அழைப்பதழை பெற்றுக் கொள்கின்றார். அம்மா, நீங்க சிரமப்பட வேண்டாம். திருமணத்தன்று உங்களுக்கு என்னுடைய காரை அனுப்பி வைக்கின்றேன். அதில் வந்து கலந்து கொண்டு அதிலேயே திரும்பி வந்துவிடலாம் என்று வந்தவர் சொல்லிக் கொண்டே போக ஆசிரியை சட்டென்று, ஐயோ அதெல்லாம் வேண்டாம், கண்டிப்பா திருமணத்துக்கு வந்து விடுகின்றேன் என்றார். ஏன் அம்மா, என்னிடம் இப்போது 10க்கும் மேற்பட்ட கார்கள் இருக்கின்றன. அதில் ஒன்றைத்தான் உங்களுக்கு அனுப்பப் போகின்றேன். இதில் எனக்கு எந்த சிரமமும் இல்லை. தயவு செய்து மறுக்காதீர்கள் என்று மன்றாடுகின்றார் வந்தவர். ஆசிரியையோ அதற்காக எல்லாம் மறுக்கவில்லை. நான் எந்த இடமாக இருந்தாலும் எளிமையாக பேருந்தில் தான் சென்று வருவதுதான் வழக்கம். சிக்கனமாக வாழ்வதுதான் எனக்கு பிடிக்கும். என்னை சங்கடத்திற்கு ஆளாக்காதீர்கள், நான் வந்து சேர்கின்றேன் என்று சொல்கின்றார். ஆட்டோ அனுப்பட்டுமா என்று கேட்கின்றார் வந்தவர். அதற்கு மறுக்கின்றார் ஆசிரியர். உங்களுக்கு இப்போது 80 வயதுக்கு மேலே இருக்கும். மேலும் எந்த துணையும் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றீர்கள். எனவே வாகனத்தில் வருவதுதான் பத்திரமானது என்று எவ்வளவோ சொல்லி பார்க்கின்றார் வந்தவர். ஆனால் ஆசிரியையோ விடாப்பிடியாக எல்லாவற்றையுமே மறுத்து பேசுகின்றார். இதுவரை நான் எல்லா இடங்களுக்கும் பேருந்திலும் அதுவும் கிடைக்காவிட்டால் நடந்தே சென்று வருகின்றேன். எந்த சங்கடமும் நேர்ந்ததில்லை. இன்றைக்கு நீங்கள் காரோ ஆட்டோவோ அனுப்பி என்னை சொகுசுக்கு உள்ளாக்கினால் நாளை என் உடம்பு அதையே தேடத் துவங்கிவிடும். என் லட்சியமான சிக்கனம் என்னை விட்டு போய்விடும். எனவே என்னை வற்புறுத்த வேண்டாம், வந்துவிடுகின்றேன் என்று சொல்லி ஆசிரியர் அதே போல அந்த திருமணத்திற்கு பேருந்தில் பயணித்து சென்று அதில் கலந்து கொண்டு வந்தார். யார் அவர்? ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கின்றார்? மேற்கு வங்கத்தின் பகியாட்டி பகுதியில் 350 சதுர அடியில் எளிமையான வீட்டில் வசித்து வருபவர் சித்ரலேகா மாலிக். ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கொல்கத்தாவில் வேலை பார்த்தவருக்கு இப்போது மாத ஓய்வு ஊதியமாக 50,000 ரூபாய் வருகின்றது. அதற்காக ஆடம்பரமாக வாழ்ந்து விடவில்லை. எங்கு சென்றாலும் பயணிப்பது பேருந்தில்தான். அதுவும் இல்லாவிட்டால் நடைப்பயணம்தான். வீட்டு வேலைகள் பார்க்க வேலையாட்கள் எவரும் கிடையாது. திருமணம் செய்து கொள்ளாததால் தனிமையில்தான் வாழ்கின்றார். சிக்கனத்தையே தன் வாழ்வின் லட்சியமாக கொண்டிருக்கின்றார். இவருக்கு கை நிறைய ஓய்வூதியம் கிடைக்கின்றது. அதே நேரத்தில் செலவும் குறைவு. எனவே மாதா மாதம் கணிசமான தொகையை சேமித்து வருகிறார். இந்த அபரிதமான சேமிப்பை சித்திரலேகா என்ன செய்கின்றார்? முறையான கல்வி எல்லோரையும் மாற்றும். பொறுப்புமிக்க ஆசிரியரால் எதையும் மாற்ற முடியும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உண்டு.
எனக்கு 80 வயதாகின்றது. 2002 முதல் கடந்த 19 ஆண்டுகளாக பல கல்வி நிறுவனங்களுக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல் நன்கொடை அளித்துள்ளேன். இதெல்லாம் என் ஓய்வூதிய பணத்தினாலும் அதை சிக்கனமாக சேமித்ததாலும் மட்டுமே சாத்தியமாயிற்று என்கின்றார் சித்ரலேகா. ஏழ்மையான குடும்பத்தில் பள்ளி ஆசிரியரின் மகளாக பிறந்தவர்தான் சித்ரலேகா. பிறருக்கு கொடுத்து பழகு, உனக்கு சந்தோஷம் மன திருப்தியும் உண்டாவதை நீயே உணருவாய் என்று சிறு வயது முதலே சொல்லி சொல்லி வளர்த்தார் அப்பா. சின்னஞ்சிறு வயதிலிருந்தே சக மாணவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை தன் தேவைகளை குறுக்கிக் கொண்டு வழங்கி வர துவங்கினார் சித்ரலேகா. பின்னர் ஆசிரியராக கல்வி பணியில் ஈடுபட்ட போதும் இந்த உதவும் குணம் இவரோடு சேர்ந்தே வந்ததால் திருமணம் பற்றிய சிந்தனையே இல்லாமல் போயிற்று. ஆசிரியராக பணியாற்றிய காலத்தில் பல கல்வி நிறுவனங்களுக்கு தங்கள் வசதிகளை மேம்படுத்த நிதி இல்லாமல் தவிப்பதை கண்கூடாக பார்த்தவர் சித்ரலேகா. நன்றாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வசதி இல்லாத காரணத்தால் கல்வியை தொடர முடியாமல் திண்டாடியதையும் ஒரு கட்டத்தில் படிப்பையே நிறுத்தியதையும் கண்டு கண் கலங்கி பல இரவுகள் தூக்கம் இல்லாமல் தவித்திருக்கின்றார் சித்ரலேகா. அப்போது அவர் எடுத்த முடிவுதான் வாழ்க்கையில் ஆடம்பரத்தை தவிர்த்து சிக்கனமாக வாழ்ந்தால் நிறைய காசை சேமிக்க முடியும் என்பது, அதை கொண்டு கல்வி தேவைகளுக்கு உதவி செய்ய முடியும் என்றும், எனவே வாழ்நாள் பூரா சிக்கனமாகவே வாழ்ந்து பிறருக்கு உதவி செய்வோமே. 2018ஆம் ஆண்டு இவர் படித்த ஜாதவர்பூர் பல்கலைக்கழகத்துக்கு 56 லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார். பணி ஓய்வின் போது கிடைத்த ரூபாய் 31 லட்சத்தை தன்னுடைய பெற்றோரின் நினைவாக ஒருங்கிணைந்த மருத்துவத்திற்கான இந்திய ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு வழங்கியுள்ளார். ஆடம்பர பொருட்களையும் அதிக வசதிகளையும் தவிர்க்கும்படி நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதை பின்பற்றி எளிய வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றேன். என்னுடைய தினசரி தேவைகளுக்கு அதிகம் செலவாவதில்லை. அதனால் என்னால் கூடுதலாக சேமிக்க முடிகின்றது. மாதா மாதம் வரும் 50,000 ரூபாய் ஓய்வூதியத்தை கொண்டே கல்வி நிறுவனங்களுக்கு மாணவர்களுக்கு நன்கொடை வழங்குகின்றேன் என்று ஆச்சரியப்படுத்துகின்றார் சித்ரலேகா மாலிக். நாமெல்லாம் சேமிப்பதையும் சேமிப்பதை ஆடம்பரமாக செலவு செய்வதையும் போதை போல வைத்திருக்கின்றோம். ஒரு முடிவுக்கு தெளிவுக்கு வருவோம். சேமிப்போம், சேமிப்பில் கொஞ்சமாவது செலவழிப்போம் மற்றவர்களின் கல்வி பாதைக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.